பிரசங்கி 7:14, வாழ்வு காலத்தில் நன்மையை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். என்ன சிந்தனை செய்யணும்? மனுஷன் தனக்கு பின் வருவது ஒன்றையும் கண்டுபிடியாதபடிக்கு தேவன் இவ்விரண்டையும் ஒன்றுக்கு ஒன்று எதிரடையாக வைத்திருக்கிறார். வாழ்வு வந்தாலும் சரி, தாழ்வு வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, வேதனை வந்தாலும் சரி, எல்லாத்துலயும் தேவனை மட்டும் நினைச்சுக்கோப்பா, தேவனை நினைவு கூறு. ஏன்னா கர்த்தர் தான் ஒவ்வொன்றையும் எதிரடையாக வைக்கிறாரு. நல்லா கவனிக்கணும் விசுவாசிங்க, எல்லாம் நல்லா கவனிங்க. இந்த ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. நம்ம நிறைய வேளையில நன்மையானது சந்தோஷமானது நம்ம விரும்புனதெல்லாம் நடக்கும்போது கர்த்தர் செய்தார் கர்த்தர் செய்தார்னு சொல்ல துடிச்சிருவோம். ஆனா வேதனை வரும்போது கர்த்தர் எங்க போயிட்டாருன்னு ஒரே புலம்ப ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? நமக்கு பிரியமில்லாத நடக்கும்போது, வேதனையானது நடக்கும்போது, என்னங்க இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளோ விசுவாசமா இருந்தேன், எப்படி கர்த்தர் இந்த வேதனை அனுமதிக்க முடியும் அப்படின்னு நம்ம சில தடவை பிறண்டுருவோம். வேதம் சொல்லுது, வேதனை நேரத்துல கூட கர்த்தரை நினைவு கூறணுமா? ஏனென்றால் ஆளுகை செய்கிறவர் கர்த்தர். எனக்கு குறித்திருக்கிறதே கர்த்தர் நிறைவேற்றுறாரு. நீங்க நினைச்சிடாதீங்க நன்மையை கர்த்தர் கொடுப்பாரு, தீமையை பிசாசு கொடுப்பான்னு, அப்படிலாம் கிடையாது. நன்மை தீமை ரெண்டையுமே கர்த்தர் கொடுக்க வல்லவர். ஒருவன் ஐஸ்வர்யமாக்குறதும் கர்த்தர் தான், தரித்திரம் அடைய செய்கிறவரும் கர்த்தர் தான், உயர்த்துகிறவரும் கர்த்தர் தான், தாழ்த்துகிறதும் கர்த்தர் தான், விடுதலை பண்ணுகிறவரும் கர்த்தர் தான், அடைக்கிறவரும் கர்த்தர் தான், உயிர்ப்பிக்கிறவரும் கர்த்தர் தான், கொல்லுகிறவரும் கர்த்தர் தான். யோபுடைய வாழ்க்கையிலே அவனுடைய அறிவையும் அவனுடைய அனுபவத்தையும் பாருங்களேன். அவன் எப்படி கர்த்தரை நினைவு கூர்ந்தான் பாருங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 18-22 பார்த்தா ஒவ்வொன்றா இழந்துகிட்டே வர்றான் இந்த மனுஷன். ஐஸ்வர்யவான், ஆடு மாடு ஒட்டகம் மிருகம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. கடைசியில இவன் பேசிக்கொண்டே இருக்கும்போது ஒருவன் வந்து சொல்லுகிறான், உன்னுடைய பிள்ளைகள் வந்து பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது 4 முலைகளிலிருந்தும் ஒரு பெருங்காற்று வந்து அடிச்சது, வீடு அப்படியே இடிஞ்சு விழுந்து 10 பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க, நான் ஒருத்தன் தான் தப்பி வந்து செய்தி சொல்ல வந்தேன்னு ஒரு வேலைக்காரன் வந்து சொல்லிட்டு போறான். அவ்வளவுதான். 20ஆம் வசனம் பார்த்தா, யோபு எழுந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, 21ஆம் வசனம், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறை சொல்லவும் இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, குறை சொல்லவே இல்லை. இப்படி இருக்க முடியுமா பாஸ்டர்னா? இப்படித்தான் இருக்கணும்னு வேதம் சொல்லுது.
நம்ம நன்மை வந்தா உடனே ஸ்தோத்திர கூட்டம், தீமை வந்தா ஆத்திர கூட்டம், இல்லையா? உயர்வு வந்தா ஒரே மகிழ்ச்சி, தாழ்வு வந்துட்டா ஒரே துக்கமாயிரும். கர்த்தர்ட்ட கேள்வி கேட்கிறோம், எங்க போனார் அந்த கர்த்தர்? ஆ? எங்க போயிட்டாரு? ஏன் இந்த துக்கம் நடந்தது? தாவீதுட்ட கூட அவனுடைய வேலைக்காரர் அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. அவனுடைய பிள்ளை அவலட்சணமாய் பிறந்தது. அவன் உட்கார்ந்து அப்படியே உபவாசம் எடுத்து ஜெபம் பண்றான். சாப்பாடு சாப்பிடாம விழுந்து கிடந்து ஆண்டவர்ட்ட அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்றான். ஆனா ஜெபம் எல்லாம் முடியும் போது பிள்ளை செத்து போச்சு. எல்லாரும் பதறாங்க. மனுஷன் என்ன செய்வார் தெரியலையே, அவர் எப்படி இதை எடுத்துக்கிட்டு தெரியலையேன்னு எல்லாம் பதற்றமா இருக்கும்போது கூப்பிடுறாங்க. என்னப்பா என்னாச்சு, பிள்ளை செத்து போச்சான்னு? ஆமா பிள்ளை செத்து போச்சு. உடனே எழுமுனா போய் குளிச்சுட்டு தலையில எண்ணெயை வச்சுட்டு நேராக தேவாலயத்தில் போய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணான். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஜெபம் பண்ணி முடிச்சு வீட்டுக்கு வந்து சாப்பாடு வைங்க, நான் சாப்பிடணும். என்னங்க பிள்ளை வியாதியா இருக்கும்போது இப்படி அழுது புலம்பி ஜெபம் பண்ணீங்க, செத்து போன உடனே சாப்பாடு கேட்குறீங்களே என்னன்னு கேட்டேன். ஆமாப்பா நான் ஜெபம் பண்ணேன், என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணேன். ஆனால் கர்த்தர் எனக்கு பிள்ளையை தரல, என் பிள்ளையை கர்த்தர் எடுத்துக்கிட்டாரு. எனக்கு இப்போ ஒன்று தெரியும், அந்த பிள்ளை வந்து எனக்கு திரும்பி வராது, ஆனால் அந்த பிள்ளை இருக்கிற இடத்துக்கு நான் போவேன், அதனால நான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்டான். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில லாபமும் நஷ்டமும் ஒண்ணுதான், உயரும் தாழ்வும் ஒண்ணுதாங்க. நம்ம வாழ்க்கையில வருகிற இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான். கர்த்தர் கொடுக்கிறவரா மாத்திரம் நான் பார்க்கறது இல்ல, கர்த்தர் எடுக்கிறவர்னு நான் பார்க்கிறேன். கொடுத்தாலும் நன்மை தான், எடுத்தாலும் நன்மை தான். ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆமா, அது உண்மை, அது உண்மைங்க. வேலை கிடைச்சாலும் ஸ்தோத்திரம் பண்றேன், வேலை போனாலும் ஸ்தோத்திரம் பண்றேன். ஏன்னா எல்லாம் கர்த்தர் அறிவா, கர்த்தர் எல்லாம் செய்வாருங்க. என் வாழ்க்கையில அவர்கிட்ட என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டேன், நன்மையானது எனக்கு தருவா. அதனால இதுக்கு தான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், அதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவேன்லாம் கிடையாது. எல்லா நிலையிலும் என் தேவனை நினைவு கூறுவேன். இங்க பாருங்க, அநேக விசுவாசிகள் தவறுகிற விழுகிற ஒரு இடம் இதுதான். வேதனை வர்ற நேரத்துல பிசாசு உள்ள வருவான். வந்து பத்தியா ஆண்டவர் அழிச்சிட்டா இருப்பார், உன்னை நாசமாக்கிட்டா இருப்பார், உன்னை கெடுத்துட்டா இருப்பாரு, எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டா இருப்பாரு. இந்த யோபுவின் மனைவி வந்து சொன்னா பாருங்க, யோபு 2ஆம் அதிகாரம் 7-10 வரும்போது, தலை முதல் பாதம் வரைக்கும் பருக்களால் அவனை சத்துருமானவன் வருத்தின போது, 9ஆம் வசனத்துல மனைவி சொல்லுகிறாள், நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி மாதிரி பேசுறமா அப்படின்னு சொல்லிட்டு, தேவன் கையில் நன்மை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். ஏமா நன்மை வாங்கும் போது இனிப்பா தானே இருந்துச்சு, தீமை வந்தாலும் கர்த்தரையே ஆராதிப்பேன்.